ஆசுவாசப்படுத்தி பேசுகிறார். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, மரியாதையா போ, ரகலை வேணாம். என்னத்துக்கு இவ்வளவு தூரத்துல இருக்கு நீ என்ன வந்து ஆடுற? நீ இல்லாட்டா எங்களுக்கு என்ன நட்டம்? எங்களுக்கு என்ன உப்பு இல்லையா, தண்ணி இல்லையா, மழை இல்லையா, காடு இல்லையா, சமுத்திரம் இல்லையா, நெல் இல்லையா, கம்பு இல்லையா, என்ன இல்லை எங்களுக்கு? உன்னால எனக்கு என்ன ஆகுது? தேவடியாங்கிற பட்-, தேவடியா மாமன் பட்டத்தை தவிர வேற என்னடா நீ கொடுத்த எனக்கு? நீ எங்களுக்கு பண்ண நன்மை என்ன? மரியாதையா போ, அவ்வளவுதான் நான் கேட்கறேன். இது எப்படி தப்பாகும்? தெரியாது.
அதே புத்தகத்துல இருபத்தி ஓராவது பக்கத்தில் இருந்த சில விஷயங்களை அண்ணன் ஆ ராஜா அவர்களுக்கு இந்த மேடையிலிருந்து படித்து காண்பிக்கின்றேன். அதையும் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான், பொண்டாட்டியை தவிர மத்தது எல்லாத்தையும் கொடுக்கறான். ஓட்டு வாங்குவதற்கு இதற்கு கவலைப்பட மாட்டானே, யார் அது?